லார்ட். இந்த மே மாதத்தில் 22ஆம் தேதி ஆகிய இந்த புதன்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற தேவனுடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் அப்போஸ்தலர்களுடைய நடபடிகள் 9ஆம் அதிகாரம் 5வது வசனம், Acts chapter 9 verse 5. அதற்கு அவன், ஆண்டவரே, நீர் யார் என்றான். அதற்கு கர்த்தர், நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே, முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமாம் என்றார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய அருமையான இந்த வார்த்தைக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? இந்த சம்பவம் நமக்கெல்லாம் தெரிந்த ஒரு சம்பவம் இல்லையா? சவுல் என்று சொல்லப்பட்ட பவுல் அந்த நாட்களிலே அவர் யூத மார்க்கத்துக்காக வைராக்கியமாக இருந்த நாட்கள். அப்போ கிறிஸ்தவத்தை அவர் என்ன நினைத்தார் என்றால், ஏதோ ஒரு ஃபால்ஸ் ரிலீஜியன், தவறான ஒரு போதனை, அதனால தெரியாம ஜனங்கள்லாம் இந்த கிறிஸ்துவை பின்பற்றி போறாங்க அப்படின்னு அவருக்கு சத்தியம் தெரியாதபடினால அவர் சபையை துன்பப்படுத்துகிறவராயிருந்தார் என்று நம்ம வாசிக்கிறோம். அவர் என்ன செய்வாராம், சபையை மட்டும் இல்லை, அன்னைக்கு சபைன்னு சர்ச்சுன்னு ஒரு பில்டிங் அவங்களுக்கு அன்னைக்கு கிடையாது. அப்போ வீடுகளிலே தான் அவங்க எல்லாருமா கூடி அவங்க ஜெபிப்பது அவங்களுடைய பழக்கம். அப்போ வீடுகள் தோறும் போய் யாரெல்லாம் இப்படி கூடி ஜெபிக்கிறாங்களோ அவங்களெல்லாம் அடித்து துன்பப்படுத்தி அவர்களை சிறைச்சாலையில கொண்டு போய் அவங்களெல்லாம் போய் விடுகிறது தான் அவருடைய வேலையாக இருந்துச்சு. எதற்காக அவர் அதை செய்தார் என்றால், அவர் யூத மார்க்கத்தை சார்ந்தவராய் இருந்தபடினால் அப்படியாக சேர்ந்தார். அல்லேலூயா. ஜீசஸ்ன்ற ஒரு பர்சனை அவர் கர்த்தராக காணாதது நிமித்தமாக அதை செய்தார். அவருக்கு சத்தியம் தெரியாதபடினால செய்தார். அவருடைய கண்கள் இருந்தும் கண்கள் குருடாய் இருந்தபடினால் அதை அவர் செய்தார். அப்ப இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம், இப்ப எருசலேமை துன்பப்படுத்தினது போதாதுன்னு சொல்லி சீரியா தேசம், தமஸ்கு எங்க இருக்கு? சீரியா தேசத்துல இருக்குது. அந்த சீரியா தேசத்துல இருக்கிற தமஸ்கு பட்டணத்துல இருக்கிற கிறிஸ்தவர்களையும் துன்பப்படுத்தி அவங்களையும் கட்டுண்டவர்களாக எருசலேமுக்கு கொண்டு வரணும்னு சொல்லி பிரதான ஆசாரியர்கள் கிட்டலாம் போய் லெட்டர்ஸு எல்லாம் வாங்கிட்டு அவர் என்ன செய்யறாரு, அந்த தமஸ்குவுடைய ஊருக்கு அவர் கடந்து போகிறார். அந்த நேரத்துல பிரியமானவர்களே என்ன நடந்துச்சு? 3ஆம் வசனம், அவன் பிரயாணமாய் போய் தமஸ்குவுக்கு சமீபித்த போது சடுதியிலே வானத்திலிருந்து ஒரு ஒளி அவனை சுற்றி பிரகாசித்தது. அவன் தரையிலே விழுந்தான். அப்பொழுது, சவுலே சவுலே, நீ என்னை ஏன் துன்பப்படுத்துகிறாய் என்று தன்னுடனே சொல்லுகிற ஒரு சத்தத்தை கேட்டான். அதற்கு அவன், ஆண்டவரே, நீர் யார் என்றான். அதற்கு கர்த்தர், நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே, முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமாம் என்றார். அவன் நடுங்கி திகைத்து ஆண்டவரே, நான் என்ன செய்ய சித்தமாய் இருக்கிறீர் என்றான். அதற்கு கர்த்தர், நீ எழுந்து பட்டணத்துக்குள்ளே போ, நீ செய்ய வேண்டியது அங்கே உனக்கு சொல்லப்படும் என்றார். ஆமென், ஹல்லேலூயா. அப்படி இருந்த சவுல் பிரியமானவர்களே, துன்பப்படுத்தி கிறிஸ்தவர்களை என்னெல்லாம் கஷ்டப்படுத்த முடியுமோ, சபையையும் கிறிஸ்தவர்களையும் துன்பப்படுத்தி கொண்ட இந்த சவுலை இயேசு சந்தித்தார். ஒரு ரோட்ல சந்தித்தார். ஒரு ஹைவேல அவன் போய்கிட்டு இருக்கிற போது ஆண்டவர் சந்திக்கிறார். ஒரு பெரிய வெளிச்சம். இந்த சவுலுக்கு கூட நிறைய பேர் போறாங்க. ஆனா யாருக்குமே புரியல, என்ன நடக்குதுன்னு புரியல. ஏன்னா இயேசு யாருக்கு மாத்திரம் தரிசனமாகிறார்? சவுலுக்கு மாத்திரம். ஹல்லேலூயா. இயேசு அவர் பார்க்கல, ஒரு வெளிச்சத்தை பார்க்கிறாரு, சத்தத்தை கேட்கிறார். என்ன சத்தம்? சவுலே சவுலே, நீ என்னை ஏன் துன்பப்படுத்துகிறாய், என்னை ஏன் துன்பப்படுத்துகிறாய்? அவருக்கு புரியவே இல்லை. நீர் யார் ஆண்டவரே? நான் யாரு? எப்படி நான் ஆண்டவரை துன்பப்படுத்துறேன்? அவரால் புரிஞ்சு கொள்ள முடியல. அப்பதான் ஆண்டவர் சொல்றாங்க, நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே. அவர் இயேசுவையா துன்பப்படுத்தினாரு? அவர் சபையை துன்பப்படுத்தினார், தேவனுடைய ஜனத்தை துன்பப்படுத்தினார். நம்ம சபையையும் தேவ பிள்ளைகளையும் துன்பப்படுத்தும் போது நம்ம யாரை துன்பப்படுத்துகிறோம்? இயேசுவை துன்பப்படுத்துகிறோம். இன்னைக்கு எவ்வளோ ஈஸியா ஊழியர்களை பேசி விடுகிறார்கள், எவ்வளோ ஈஸியா தேவனுடைய ஜனத்தை என்னெல்லாம் கஷ்டப்படுத்துறாங்கல்ல. இன்னைக்கு சோசியல் மீடியால நீங்க பார்த்தீங்கன்னா என்னென்னலாம் கமெண்ட்ஸ், எப்படியெல்லாம் சொல்லி விமர்சிக்கிற எத்தனை பேரை நம்ம பார்க்கிறோம். அவர்கள் தேவனுடைய ஊழியர்களை செய்யல, இயேசுவையே துன்பப்படுத்துகிறார்கள் என்று இயேசு சொல்லுகிறார். நீ துன்பப்படுத்துகிற இயேசு நான் தான். அப்போ அன்னைக்கு ஆண்டவர் அப்படியாக சொல்றத பார்க்கிறோம். நம்ம ஒரு நாளும் தேவனுடைய ஊழியத்தை செய்கிறவர்களை இல்ல கர்த்தருடைய பிள்ளைகளை நம்ம துன்பப்படுத்த கூடாது. அல்லேலூயா. அவர்களுக்காக ஜெபிப்பது தான் ஆண்டவர் நமக்கு வச்சிருக்கிற கட்டளை. அவங்கள பத்தி விமர்சிப்பது, அவங்கள பத்தி தேவையில்லாத காரியத்தை பேசுறது, இப்படியெல்லாம் நம்ம செய்யக்கூடாது. நம்ம இயேசுவை துன்பப்படுத்துகிறவங்களா இருக்கக்கூடாது. பிரியமானவர்களே, இயேசுவை சந்தோஷிப்பிக்கிற பிள்ளைகளாக நம்மளை கர்த்தர் பார்க்க வேண்டும். அல்லேலூயா. இயேசுவை சந்தோஷமா வைக்கிற பிள்ளைங்களா நம்ம இருக்கணும். ஆண்டவருக்கு துக்கத்தை கொடுக்கிறவங்களா, விசனப்படுத்துகிறவர்களா நம்ம இருக்கக்கூடாது. ஆமென். அங்க ஆண்டவர் சொல்றாரு, சவுலை பார்த்து, முள்ளில் உதைக்கிறது உனக்கு தானே கடினம். நம்ம முள்ளில் உதைச்சா முள்ளுக்கு வலிக்குமா, எனக்கு வலிக்குமா? முள்ளுக்கு ரத்தம் வருமா, எனக்கு ரத்தம் வருமா? எனக்கு தான் ரத்தம் வரும். நான் முள்ளில் போய் காலால் உதைச்சா என் காலில் இருந்து தான் ரத்தம் வரும். முள்ளுக்கு ஒரு பாதிப்பும் இல்லை. அதுதான் ஆண்டவர் சொல்றார், நீ என்ன துன்பப்படுத்துறதுனால எனக்கு ஒரு பாதிப்பும் இல்லை சவுலே.
நீ தான் கஷ்டப்பட போகிற, உன்னுடைய குடும்பம் தான் கஷ்டப்படும். இன்னைக்கு ஒருவேளை இதை கேட்கிற நீங்கள் யாரா இருந்தாலும், உங்களுடைய மதத்துக்காக நீங்க எவ்வளவு தீவிரமா இருந்தாலும், நம்ம ஒரு நாள் இயேசுவை நம்ம என்ன செய்யக்கூடாது, துன்பப்படுத்தக்கூடாது. இன்னைக்கு எத்தனை பேர் வார்த்தைகளினால இயேசுவை துன்பப்படுத்துகிறார்கள், இயேசுவினுடைய ஜனத்தை துன்பப்படுத்துகிறார்கள். ஒருவேளை ரட்சிக்கப்படாத கணவன்மார் இன்னைக்கு எத்தனை ரட்சிக்கப்பட்ட மனைவிமார்களை துன்பப்படுத்துகிறார்கள். என்ன பெருசா நீ கிழிச்சிட்ட, என்ன பெருசா அதை பண்ணிட்ட, உன் தெய்வம் என்ன அப்படியா இப்படியா. நம்ம ஜீசஸ துன்பப்படுத்துறவங்களா இருக்கக்கூடாது. முள்ளில உதைக்கிறது எனக்கு தான் கடினம். முள்ளுக்கு ஒரு நான் இயேசுவை பத்தி 1000 வார்த்தை தப்பா பேசுனதுனால இயேசுனுடைய மகிமை குறைந்து விடுமா? இல்லவே இல்லை. அவர் உண்மையான தேவன், அவர் சர்வ சிருஷ்டிகர். அந்த பேசுகிறவர்களையும் படைத்தவர் அவர்தான், பேசுகிறவர்களையும் நியாயம் தீர்க்க போகிறவரும் அவர்தான், அவர்களுக்காக ரத்தம் சிந்தி மரித்தவரும் அவர்தான். அவருடைய மகிமை குறைஞ்சு போகாது. யாருக்கு கஷ்டம்? எனக்கு தான் கஷ்டம். நான் ஆண்டவருடைய பிள்ளைக்கு விரோதமா, சபைக்கு விரோதமா நான் ஏதாவது சொல்லும் பொழுது அது என்னை தான் பாதிக்குமே ஒழிய இயேசுவை அல்ல. அதைத்தான் ஆண்டவர் அந்த இடத்துல சொல்றார். ஆனா அந்த சவுல் பார்த்தீங்கன்னா உடனே கேட்கிறாரு, நான் என்ன செய்யணும், நான் என்ன செய்ய சித்தமா இருக்கிறீர், நான் என்ன செய்யணும்? அப்போ உடனே புரிஞ்சுக்கிட்டாரு. அவருடைய கண் வந்து குருடா இருந்துச்சு. அப்படின்னு என்ன ஸ்பிரிச்சுவல் ஐஸ், அவருடைய ஆவிக்குரிய கண்களில ஒரு குருட்டாட்டம். அவர் நினைச்சுக்கிட்டு இருக்கிறாரு, நான் பக்தி வைராக்கியமா இருக்கிறேன் என் சாமிக்காக. இல்லவே இல்லை. நீங்க இயேசுவை துன்பப்படுத்தி எந்த தெய்வத்திற்கும் பக்தி வைராக்கியம் பாராட்ட முடியாது. ஏன்னா இயேசு மாத்திரம்தான் நமக்காக, நம்முடைய ஆத்மாவுக்காக அவர் மாத்திரம்தான் ரத்தம் சிந்தி மரித்தவர். வேறு எந்த தெய்வமும் உங்களுக்காக ரத்தத்தை தானமா கொடுக்கல. ரத்தத்தை நம்ம கிட்ட இருந்து உறிஞ்சு கொள்றதுக்கு இன்னைக்கு தெய்வங்கள் ரெடியா இருக்குது. எந்த தெய்வம் உங்களுக்காக ரத்தத்தை கொடுத்தது யோசித்து பாருங்க. இயேசு தவிர வேற யாருமே இல்லையே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரமே நம்முடைய தேவன். எந்த மனுஷங்களை போட்டோ வச்சு ஆராதிக்கிறீங்களா? அந்த மனுஷன் உங்களுக்காக உயிரை கொடுப்பானா? பிரியமானவர்களே, உங்ககிட்ட இருந்து உயிரை எடுக்கிறதுக்கு தான் மனுஷன் ட்ரை பண்றான். எந்த பணத்தை நீங்க அவங்ககிட்ட கொண்டு போய் அள்ளி அள்ளி கொடுக்குறீங்க. இன்னைக்கு எத்தனை பேரு பணத்தை வாங்கிக்கிட்டு எப்படியெல்லாம் ஏமாற்றுகிறார்கள். இயேசு நமக்காக எல்லாவற்றையும் கொடுத்து நம்மளை நேசிக்கிறார். அவரை நம்ம துன்பப்படுத்த கூடாது, முள்ளில உதைக்க கூடாது. ஹல்லேலூயா. அது நமக்கு தான் ஆபத்து, நம்முடைய குடும்பத்துக்கு தான் அது சாபத்தை கொண்டு வரும். ஊழியர்களை எவ்வளோலாம் பேசலாமோ பேசலான்னு நினைக்கிற எத்தனை பேர் இன்னைக்கு அவங்கெல்லாம் திரும்பி பேசாம இருக்கிறதுனால, அவங்க அமைதியா இருக்கிறதுனால என்ன வேணா பேசலான்னு இன்னைக்கு உலகம் எப்படியெல்லாம் பேசுது. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, அவங்க பேசலனாலும் நான் பேசுவேன் என்று சொல்லுகிறார். ஒருவேளை கிறிஸ்தவர்கள் அமைதியா இருக்கலாம், ஆனா கிறிஸ்து அமைதியாக இல்லை. யார் அவர் சபையை துன்பப்படுத்தினானோ அதே சவுலை கொண்டு சபைகளை கர்த்தர் உருவாக்கினார். எத்தனை தேசங்களிலே இந்த பவுலை கர்த்தர் கொண்டு போய் சபைகளை உருவாக்குகிற ஒரு பாத்திரமாக, நான் தெரிந்து கொண்ட பாத்திரம், ராஜாக்கள் மத்தியில, எதிராளிகள் மத்தியில இயேசுவே தேவன் என்று பிரசங்கிக்கிற ஒரு பெரிய அப்போஸ்தலனாய் கர்த்தர் மாற்றினார். பிரியமானவர்களே, ஒருவேளை நம்முடைய குடும்பத்துல இன்னும் ரட்சிக்கப்படாம இப்படியாக இருக்கிறவங்களை குறித்து நம்ம பாரத்தோடு இருக்கிறோமா? ஆண்டவர் பாருங்க, ஒரு சடுதி தான், ஒரு நிமிஷத்துல ஆண்டவர் அவனை சந்தித்தார், ஆண்டவர் அவனை மாற்றினார். தேவனால மாற்ற முடியும். ரட்சிக்கப்படாதவங்களுக்காக இன்னைக்கு நம்ம அநேக ரட்சிக்கு ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். ஆண்டவரே இவங்களெல்லாம் ரட்சியும். சில நேரத்துல நம்ம நம்பிக்கையற்று இவங்கெல்லாம் ரட்சிக்கப்படவே மாட்டாங்கன்னு நினைக்கிறோம், இப்படி பண்றாங்களேன்னு நினைக்கிறோமா? ஆண்டவரால முடியும். ஹல்லேலூயா. நம்ம ஜெபிக்கும் போது தேவன் நிச்சயமா அவர்களை சந்திப்பார். அப்போஸ்தலர் 9:5, அதற்கு அவன், ஆண்டவரே நீர் யார் என்றான். அதற்கு கர்த்தர், நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே, முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமாம் என்றார். கர்த்தர் கொடுத்த வார்த்தைக்காய் நன்றி செலுத்தி பிரேயர் லைன்ல வந்திருக்கிற யாராவது ஒருத்தர் நம்ம ஜெபிக்கலாமா?